வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரியும் சித்ராவும் போய் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் புடவை வாங்கிட்டு வந்திருப்பாங்க ஒரு பிளானோட. தமிழ்ச்செல்வி கையில கொடுத்து கட்டிட்டு வான ரொம்பவே புடிவாதம் பண்ண அதை எடுத்துக்கிட்டு ரூம்குள்ள வர்ற தமிழ்ச்செல்வி, என்ன இது, இவங்க திடீர்னு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதுவும் பாசமா பேசுறாங்க அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த புடவைய கட்டி பார்க்கணும்னு தானே ஆசைப்படுறாங்க, பேசாம கட்டிட்டு போக வேண்டியது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே புடவையோட பின்ன கழட்டிட்டு இதை மாத்தலாம்னு யோசிக்கிறப்ப கதவு தட்டுற சத்தம் கேக்குது. யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே கதவு கிட்ட போய் மறுபடியும் யாருன்னு கேக்குறாங்க. நாங்க தான் தமிழு, அம்மாவும் நானும் வந்திருக்கோம்னு சித்ராவோட வாய்ஸ் கேக்குது. என்ன விஷயம் அண்ணின்னு தமிழ் கேட்க, முதல்ல கதவை தெற தமிழு அப்படின்னு சித்ரா சொல்ல, நான் புடவை மாத்த போறேன் அண்ணி தமிழ் சொல்ல, அதனால என்ன தமிழு, கதவை தெற அப்படின்னு சித்ரா சொல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் புடவையை மாத்திக்கிட்டு கதவை திறந்துடுறேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, தமிழு முதல்ல கதவை திறமா, அடிக்கிற வெக்கைக்கு வெளியில நிக்க முடியல, உள்ள வந்து ஏசி காத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துக்கிறோம், கதவை திறன்னு வீட்டுல வேற இடமே இல்லாத மாதிரி ஈஸ்வரி சொல்ல, ஐயோ இவங்க எதுக்கு உள்ளர வர்றேங்கிறாங்கன்னு தமிழ் யோசிக்கிறாங்க. தமிழு தமிழ் என்ன மறுபடியும் கூப்பிட, இதோ ஒரு நிமிஷம் திறக்கிற அப்படிங்கிற தமிழ் கதவை திறந்து விட உடனே விலகு விலகு, அப்பா என்ன வெயிலு என்ன வெயிலு, அப்பப்பப்பப்பா என்ன அனல் அடிக்குது அப்படிங்கிற ஈஸ்வரி அங்க இருக்க சோஃபால வந்து உட்கார்ந்துகிட்டு, ஏய் சித்ரா அந்த ஏசிய கொஞ்சம் போடுங்கிறாங்க. சரிமான சித்ரா ஏசிய ஆன் பண்றாங்க. அத்தை என்ன விஷயம் அத்தை அப்படின்னு தமிழ் கேட்க, ஒண்ணும் இல்லம்மா, நீ புடவை மாத்திட்டு வர்ற வரைக்கும் எங்களுக்கு இருப்பு கொள்ளல, இந்த புடவை கட்டினா நீ எப்படி இருப்பேன்னு கட்டும் போதே பாக்கணும்னு ஆசைப்பட்டுதான் உன் ரூமுக்கே வந்துட்டோம், நீ புடவைய மாத்து போ ஈஸ்வரி சொல்ல தயக்கத்தோட அத்தைங்கிறாங்க தமிழ். என்னம்மா என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற அப்படிங்கிற கதவை ஒரு பார்வை பார்த்துட்டு, ஓ கதவை திறந்திருக்குன்னு பாக்குறியா, சித்ரா போய் அந்த கதவை மூடு, போ போ சீக்கிரம் போன்னு சொல்ல சித்ரா சரின்னு கதவை லாக் பண்ண போறாங்க. தமிழ் கொஞ்சம் பயத்தோட தயக்கத்தோட நிக்க, இன்னும் என்ன பாக்குற, அதான் கதவை சாத்தியாச்சுல்ல, புடவைய மாத்து ஈஸ்வரி சொல்ல, ஐயோ அத்தை முன்னாடி எப்படி புடவைய மாத்துறது அப்படின்னு தமிழ் யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழு சீக்கிரம் மாத்து, இந்த புடவையில நீ எப்படி இருப்பேன்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை நீங்க கீழே போங்க அத்தை, அஞ்சே நிமிஷத்துல நான் புடவைய மாத்திக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, ஐயோ அந்த அஞ்சு நிமிஷம் கூட எங்களால பொறுக்க முடியாது, நாங்க இங்கேயே இருக்கோம், நீ மாத்து அப்படிங்கிற ஈஸ்வரி சைஸா மகளை பாக்க என்ன பண்றதுன்னு புரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க தமிழ். புடவைய மாத்த சொன்னா நீ என்ன இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க, புடவைய மாத்துன்னு ஈஸ்வரி அர்ஜ் பண்றாங்க. இல்ல அத்தை உங்க முன்னாடி மாத்துறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு அதே அப்படின்னு தமிழ் சொல்ல, இதோ பாரு நான் உன் சின்ன மாமியார் தானே, இவ உன் நாத்தனார் தானே, எங்க முன்னாடி புடவைய மாத்துறதுல உனக்கு என்ன கூச்சம் வேண்டி கிடக்கு, மாத்து அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்ல, ஐயையோ நான் இந்த புடவைய மாத்துற வரலும் இவங்க இங்க இருந்து போக மாட்டாங்க போல இருக்கே பேசாம பாத்ரூமுக்கு போய் மாத்திக்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிக்கிற தமிழ் புடவை பாக்ஸ கையில எடுத்துக்கிட்டு, அத்தை நீங்க இங்கேயே உட்கார்ந்துருங்க, நான் பாத்ரூம்ல போய் புடவைய மாத்திட்டு வந்துடுறேன்னு ஒரு எட்டு எடுத்து வைக்க, ஏய் இருடி அப்படின்னு கைய பிடிக்கிற சித்ரா, ஏன் எங்க கண்ணு முன்னாடி நீ புடவைய மாத்த மாட்டியோன்னு கேக்குறாங்க. நீ பாத்ரூம்குள்ள எல்லாம் போய் மாத்த வேண்டாம், இங்கேயே மாத்து. நீ புடவை கட்டுற விதம் நல்லா இருக்கே, அதை எப்படி கட்டுறேன்னு பாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப நீ மாத்து, நாங்க பாக்குறோம். என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க, மாத்துங்கிறல்ல அப்படின்னு அதட்டெல்லாம் சொல்ற சித்ரா கொஞ்சம் குரலை தழைச்சுக்கிட்டு, என்ன தமிழு புடவைய மாத்த சொன்னா இவ்வளவு யோசிக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அம்மாவை பார்க்க அவங்க ஏதோ கண்ணாலேயே ஜாட காட்டுறாங்க. மாத்துன்னு சொன்னா மாத்த வேண்டியது தானே அப்படிங்கிற சித்ரா தமிழோட புடவைய புடிச்சு இழுக்க, இடுப்புகிட்ட அவங்க இழுத்த இழுப்புல அவங்க வயித்துல கட்டியிருக்க தலையண துண்டோட கீழே வந்து விழுந்துடுது. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரியுமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஏய் அப்படின்னு அதிர்ச்சியோட அதை குனிஞ்சு கையில எடுக்கிற ஈஸ்வரி தமிழ்ச்செல்வியை பார்த்து, என்னம்மா இது, புடவைய மாத்த சொன்னா ஏதோ துணி மூட்டை மாதிரி வந்து விழுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க தமிழ் அப்படியே திருதிருன்னு நிக்கிறாங்க. அம்மா அத கூட அப்படின்னு கையில வாங்கி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க தமிழு, அப்ப நீ வயித்துல சுமக்கிற குழந்தை அதுதானா? குழந்தை குவா குவான்னு சத்தம் போட்டு அழும்னு சொல்லுவாங்க, உன் குழந்தை அழவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே நக்கலா கேட்க தமிழ்ச்செல்வி அழுதுட்டு நிக்கிறாங்க. அடி பாவி, அப்ப வீட்டுல இருக்கவங்க நினைக்கிற மாதிரி நீ கர்ப்பமாவே இல்லையா அப்படின்னு சித்ரா கேட்க தமிழ்ச்செல்வி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. சித்ரா உனக்கு இன்னுமா புரியல? இவ இத்தனை நாளா கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கா. என்னடா இவள பாக்க கர்ப்பமான பொண்ணு மாதிரியே இல்லையே, இவ வயிறு வளராம இருக்கேன்னு இவ கிட்ட கேட்டதும் இவ அவ வீட்டுக்கு போற மாதிரி போய் வயித்துல துணிப்பைய மறைச்சு வச்சுட்டு இங்க வந்து நின்னு இருக்கா. என்ன தமிழு, நான் சொல்றது சரிதானே அப்படின்னு ரொம்பவே கிண்டலா கேட்க அத்தைன்னு பதறாங்க தமிழு. உன்னை எல்லாரும் இந்த வீட்டுல எங்க வீட்டு சின்ன மருமக மாதிரி வருமா, அப்படி வருமா, இப்படி வருமா, உன்னைய தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ வயித்துல துணி மூட்டைய வச்சு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்க. உனக்கு ஏண்டி இப்படி ஒரு ஏமாத்துற புத்தி அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல தனி ஏதோ சொல்ல வர்றாங்க தமிழ். அந்த சேது பையன் வேற நீ மாசமா இருக்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் அத அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கானே, கிடக்குறான் கிறுக்கு பையன். ஐயோ, பொண்டாட்டி வயித்துல இருக்கிறது குழந்தையா துணி மூட்டையான்னு தெரியாத அளவுக்கா முட்டா பயலா இருப்பான் அவன் அப்படின்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டே போக அத்தை அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க தமிழ். அம்மா இவ சிக்கிட்டாமா, போஸுக்கும் நமக்கும் இவ எவ்வளவு கொடைச்சல் கொடுத்துட்டு இருந்திருக்கா. போஸ் கல்யாணத்தை நிப்பாட்டி போயும் போய் அந்த வேலைக்காரிய போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது இவ தானே. அதுக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்குற மாதிரி நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுமா, இவள அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் வீட்டுல எல்லாரும் முன்னாடி நிக்க வைப்போம். ஏய் வாடி அப்படின்னு சித்ரா தமிழோட கைய புடிச்சு இழுக்க, ஏய் இரு சித்ரா, எதுக்கு இப்ப இவ்ளோ கோவப்படுறேன்னு ஈஸ்வரி கேட்க, கோவப்படாம இவ இப்படி கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறமா நாம எதுக்கு பொறுமையா இருக்கணும், அம்மா வாமா போய் எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு குதிக்கிறாங்க சித்ரா. இரு சித்ரான்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்ல அப்படின்னு சித்ரா ஆர்ப்பரிச்சிட்டு இருக்க. என் கேரக்டரே உனக்கு புரியலல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க ஈஸ்வரி. ஏன் தமிழு, சித்ரா சொல்ற மாதிரி நான் கீழே போய் வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லாம் உன் வயித்துல இருக்கிறது குழந்தை இல்ல, இவ்வளவு நாளா துணி மூட்டைய சுத்தி வச்சுக்கிட்டு நம்மள எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லட்டுமான்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை அத்தை வேணா அத்தைன்னு தமிழ் பதறாங்க. சித்ரா சொல்ற மாதிரி இதை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு தான் எனக்கும் தோணுது. நியாயமா பார்த்தா சொல்லதானே செய்யணும். என்ன நான் சொல்றது, இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க அமைதியா இருந்தோம்னா நீ செஞ்ச தப்புக்கு நாங்களும் துணை போற மாதிரி ஆயிடாது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ இல்ல தன்னை பதறாங்க தமிழு. இந்த விஷயம் தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே உன்னைய போடி வெளியேன்னு கழுத்தை புடிச்சு தள்ளிடுவாங்களே. இந்த சேது பைய உன்னை என்ன பண்ணுவான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே, அச்சச்சோ அப்படின்னு பரிதாபம் காட்டுறாங்க ஈஸ்வரி. அத்தை அத்தைன்னு தமிழ்ச்செல்வி பதறிக்கிட்டு இருக்க, நியாயமா பார்த்தா நாங்க இப்ப என்ன பண்ணிருக்கணும்? உடனே மாமாவுக்கும் சேதுவுக்கும் போனை போட்டு வீட்டுக்கு வாங்க, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி ஊரையே கூட்டி இந்த வீட்டு மருமக இப்படி ஒரு பித்தலாட்டத்தை பண்ணியிருக்கான்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் உன்னோட திருகுத்தனத்தை வெளியே கொண்டு வந்து உன்னை அசிங்கப்படுத்தி உனக்கு தண்டனை கொடுக்க வைக்கணும், அதை தானே நாங்க இப்ப செய்யணும் அப்படின்னு எல்லாமே தமிழ்ச்செல்வியை கேட்டு செய்யற மாதிரி சொல்றாங்க ஈஸ்வரி. அத்தை அத்தை இல்ல அத்த அது அத்த அப்படின்னு தமிழ் பதறிட்டு இருக்கு. நீ கவலைப்படாத, நாங்க அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்ன இந்த அம்மா இவ்வளவு ஒரு சான்ஸ் கிடைச்சும் இப்படி பேசிட்டு இருக்காங்களேன்னு டென்ஷனா நிக்கிறாங்க சித்ரா. ஏய் உங்ககிட்ட தான் சொல்றேன், இந்த விஷயத்த பத்தி நாங்க யார்கிட்டயும் வாய் திறந்து எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதுக்கு மேல தாங்காதுன்ற சித்ரா, அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு கத்த, நீ பேசாம இரு நான் பாத்துக்கிறேன். தமிழு வாயும் வயிறுமா இருக்க புள்ள இப்படி கண் கலங்கி அழலாமா? கண்ணை தொடச்சுக்கோ கண்ணை தொடச்சுக்கோங்கிறல்ல, இப்ப அத்தை சொல்றத கேட்க போறியா இல்லையா? அத்தை சொன்னா கேட்கணும், இல்ல அத்தைக்கு கோவம் வரும், நீ கண்ணை தொடச்சுக்கோ என்ன அப்படின்னு ஈஸ்வரி மிரட்டலா சொல்ல கண்ணை தொடச்சிக்கிறாங்க தமிழ். ஆ இப்படிதான் இருக்கணும், இதுதான் நல்ல புள்ளைக்கு அழகு. நானும் சித்ராவும் இந்த விஷயத்த பத்தி யார்கிட்டயும் மூச்சு கூட விட மாட்டோம். இது நாங்க உனக்கு செய்யற மிகப்பெரிய உதவி இல்லையா? ஒருத்தர் உனக்கு உதவி செஞ்சா பதிலுக்கு நீயும் உங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது முறை இல்லையா? அதுதானே உலக வழக்கம். என்ன நான் சொல்றது? என்ன தமிழு அமைதியா இருக்க? நான் உங்களுக்கு என்ன அத்தை செய்யணும்னு கேளு. ஈஸ்வரி சொல்ல அத்தை அப்படிங்கிறாங்க தமிழு. கேளு தமிழு அப்படின்னு ஈஸ்வரி அழுத்தி சொல்ல, நான் என்ன செய்யணும் அத்தைங்கிறாங்க அவங்க. சிரிக்கிற ஈஸ்வரி, ஆ அப்படி கேளு. இப்ப நீ என்ன பண்றன்னா, ரொம்ப நாளா என் புள்ள போஸ் இந்த வீட்டுக்குள்ள வந்து தங்க முடியாம அவுட் ஹவுஸ்ல இருந்து கஷ்டப்படுறான்ல, நீ சேது கிட்டயோ இல்ல மாமா கிட்டயோ போஸுக்காக பேசி அவனுக்கு தண்டனை கொடுத்ததெல்லாம் போதும். போஸ் ரொம்ப நல்ல பையன், அவன் திருந்தி நல்லபடியா இருந்துகிட்டு இருக்கான். அதனால மறுபடியும் அவனை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவனை இங்க தங்க வைப்போன்னு அவனுக்காக நீ சிபாரிசு பண்ற, புரிஞ்சுதா அது மட்டும் இல்ல, அவனை மறுபடியும் ஒரு ஆள் ஆக்குற மாதிரி ஒரு ரெண்டு கவர்மெண்ட் கடை, ரெண்டு கல் குவாரி, செங்கல் சூளை இப்படி ஏதாவது ஒண்ணு அவன் பேர்ல எழுதி கொடுப்போம். அதையெல்லாம் போஸ் இனிமே பொறுப்பா பாத்துக்குவான்னு சொல்லி மறுபடியும் அவனை ஒரு முதலாளியா ஆக்கணும். ஈஸ்வரி சொல்லிட்டு போக அம்மாவோட பிளான் இப்பதான் புரியுது சித்ராவுக்கு. இத நீதான் சேதுக்கிட்டையும் மாமா கிட்டையும் பேசி இத எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும். அதுவும் கூடிய சீக்கிரமே நடத்தி கொடுக்கணும். இத நீ செஞ்சிட்டேன்னு வையே, நாங்க உனக்கு உதவி பண்ற விதமா நீ கர்ப்பமா இல்லங்கிற விஷயத்த பத்தி யார்கிட்டயும் மூச்சு விட மாட்டோம். இத எதுக்கு நான் உன்ன செய்ய சொல்றேன்னா, இந்த வீட்லயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் நீதானேமா, இந்த உலகத்திலேயே உத்தமையான ஒருத்தினா அது தமிழ்ச்செல்விதான்னு சொல்லிதானே இந்த வீட்டு கஜானா சாவிய உன்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு பல்ல கடிக்கிற ஈஸ்வரி உடனே முகத்தை மாத்திட்டு சிரிச்சுட்டு, இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் நீ நில்லுனா நிக்கிறாங்க, உட்காருனா உட்கார்றாங்க, ஏதோ ஒரு சொக்கு பொடிய போட்டு எல்லாரையும் மயக்கி வச்சிருக்கல, அதனால நீ சொன்னா அவங்க கேப்பாங்க. அத்தை சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் ஏன் மகன் போஸ இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவனை ஒரு முதலாளி ஆக்கணும். அதுக்கு கைமாறா உன்னை பத்தி நாங்க யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டோம், சரியா? ஆ சித்ரா, அந்த குழந்தைய குடுடி, பாப்பாவை குடுடி அப்படிங்க சித்ரா நீட்டுறாங்க. வாடி தங்கம், அச்சச்சோ குழந்தை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. இந்தா இத மறுபடியும் உன் வயித்துலயே வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு நீட்ட அழுதுகிட்டே இருக்கிற தமிழ்ச்செல்வி அதை கையில வாங்கிக்கிறாங்க. சீக்கிரம் புடவைய கட்டு, நாம கீழே போகணும்லன்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை அப்படின்னு பரிதாபமா தமிழ் கூப்பிட, நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்ல, உங்க அத்தை சொன்னா சொன்னதுதான், கட்டு புடவைய சீக்கிரமா கட்டு, நீ எப்படி இந்த குழந்தைய உள்ளர வச்சு கட்டுறேன்னு நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு ரொம்பவே சர்க்காஸ்டிக்கா சொல்லி சிரிக்க சித்ராவும் அதே நக்கலோடு சிரிக்கிறாங்க. தவிக்கிற தமிழ்ச்செல்வி வேற வழியே இல்லாம புடவைய மாத்த போறாங்க. கீழே ஹால்ல என்னத்த திடீர்னு ஈஸ்வரி எல்லாருக்கும் புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கா அப்படின்னு மோகனா கேட்க, ஏய் மலரு, நீ வெளியில போய் புயல் அடிக்குதா மழை பெய்யுதான்னு பாருடி, ஆத்தாளும் மகளும் எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டாளுக, இப்ப என்னடான்னா எல்லாருக்கும் சேலை வாங்கிட்டு வந்திருக்காளுக, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க மலரு ரொம்பவே புரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ வா மெதுவா மெதுவா அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பக்கமும் சித்ரா ஒரு பக்கமா தமிழோட கைய புடிச்சு கூட்டிட்டு வர்றாங்க. அத்தை, நாங்க வாங்கிட்டு வந்த புடவையில தமிழ் எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாட்டியும் பார்த்துட்டு, அடாடாடாடாடா ஈஸ்வரி, சித்ரா சொன்ன மாதிரியே இந்த கலரு தமிழுக்கு நல்லா எடுப்பா இருக்கு. அடியே தமிழ்ச்செல்வி, இந்த சேலையில நீ இம்புட்டு அழகா இருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையேடி. இது வரைக்கும் நீ கட்டின சேலையிலேயே இதுதான் சூப்பர் சேலை. உன் அத்தை உனக்கு அட்டகாசமா எடுத்துட்டு வந்திருக்கா. ஈஸ்வரி, உன் செலெக்ஷனு டாப்பு அப்படின்னு பாட்டி சந்தோஷமா சொல்ல ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அதை கேட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. தமிழு, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க தமிழு அப்படின்னு மோகனாவும் பாராட்ட நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு தமிழுக்கு.
உடனே ஈஸ்வரி தமிழோட வயித்துல கைய வச்சு, என் பட்டு குட்டி, என் செல்ல குட்டி, அம்மாவும் நீங்களும் இந்த புடவையில அழகா இருக்கீங்க, என் தங்க பிள்ளைன்னு கொஞ்சுறாங்க. தமிழ் கையாலாகாதத்தனமா பாக்க மோகனாவும் அதே பார்வை பாக்குறாங்க. என்ன நாடகம் இதெல்லாம்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க மலர். ஆமா, நீங்க கூடவே போயிருந்து தமிழ் செல்விக்கு புடவை மாத்தி கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு மோகனா கேட்க, அது இல்லக்கா, நாங்க பாக்கலாம் தான் மேல் ரூமுக்கு போனோம், அதுக்குள்ள தமிழ் புடவையை கட்டி முடிச்சிட்டு எங்க எதிரில வந்துட்டா ஈஸ்வரி சொல்ல மோகனாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அதான் வா எல்லாருக்கும் போய் காட்டிட்டு வரலான்னு கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு தமிழ் சொல்ல நிம்மதியா சிரிக்கிறாங்க மோகனா. வரமாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிச்சா, கூச்சமா இருக்கு வரலன்னு சொன்னவள நாங்க தான் வற்புறுத்தி கூட்டிட்டு வந்தோம் இல்ல தமிழு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாட்டி சந்தோஷமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன தமிழு பதில் சொல்லுன்னு ஈஸ்வரி சொல்ல ஆமா தாங்கிறாங்க தமிழ். வெளியே ஹாரன் சவுண்டு கேட்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. சேது வந்துட்டான்னு நினைக்கிறேன் ஈஸ்வரி சொல்ல உள்ளர வர்ற சேது ஏய் தமிழு அப்படின்னு தமிழ ரொம்ப ஆர்வமா பாக்க, என்ன சேது இந்த புடவையில தமிழ் எப்படி இருக்கான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. தமிழு இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சேது சொல்ல, நாங்க சொல்லல சேது எனக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு அப்படின்னு சித்ராவும் சந்தோஷமா தலையசைக்கிறாங்க. சேது உன் பொண்டாட்டிக்கு நானும் அம்மாவும் கடைக்கு போய் இந்த புடவையை எடுத்துட்டு வந்து கொடுத்தோம் சித்ரா சொல்ல, அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாரு. ஆமா சேது, வாயும் வயிறுமா இருக்கால, இந்த நேரத்துல அவளுக்கு எதுவும் பண்ணாம விட்டது எங்க மனசுக்குள்ள ஒரு குறையாவே இருந்துச்சு, அதான் போய் ஒரு புடவையாச்சும் எடுத்து கொடுப்போமேன்னு இத வாங்கிட்டு வந்தோன்னு ஈஸ்வரி சொல்ல, ரொம்ப நல்லா இருக்கு சின்னம்மா, தமிழு இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க ஆ அப்படின்னு சேது சிரிச்சு பாராட்டிட்டு இருக்காரு. இல்லை வாயும் வயிறுமா இருக்கிறவள அழகா இருக்க அழகா இருக்கன்னு ரொம்ப சொல்லக்கூடாது, அப்புறம் நேரங்காலம் எதுவும் சரியில்லாம போயிட போகுதுங்கிறாங்க அப்பத்தா. மோகனா மறக்காம ராத்திரிக்கு அவளுக்கு சுத்தி போட்டுரு என்ன பாட்டி சொல்ல, ஆ சரிங்க தங்குறாங்க மோகனா. அது ஒண்ணுதான் குறைச்சலுங்கிற மாதிரி சித்ரா பாக்க தமிழு அடுத்து என்ன செய்யணும் எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு அத்தை உங்ககிட்ட சொன்னேன்ல, அத மனசுல வச்சு நடந்துக்க என்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க உம்ங்கிறாங்க தமிழ். அப்படி என்ன அவகிட்ட சொன்ன பாட்டி கேட்க, அது ஒண்ணும் இல்ல அத்த, மசக்கையா இருக்க புள்ள என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அவளுக்கு மேல அட்வைஸ் பண்ண, அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ சரி சரின்னு சந்தோஷமா தலையாடுறாங்க பாட்டி. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே, இவங்கெல்லாம் அநியாயத்துக்கும் தமிழ் மேல இவ்வளவு பாசமா நடந்துக்கிறாங்க, என்னவா இருக்கும்னு மலர் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன திடீர்னு ஈஸ்வரி இவ மேல இவ்வளவு பாசத்தை காட்டுறா அப்படின்னு மோகனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழு ஒரு நிமிஷம் என் கூட வாயேன், அட வா அப்படின்னு தயங்கி நிக்கிற தமிழ கைய புடிச்சு கூட்டிட்டு போறாரு சேது. ஆ பாத்து போ பாத்து போ அப்படின்னு ஈஸ்வரியும் சித்ராவும் பதறாங்க. போடி போ, இனிமேதான் என் ஆட்டம் ஆரம்பம் அப்படி.